கோவில் மூலஸ்தானத்துல வீற்றிருக்கும் தெய்வ சிலைகளுக்கு செய்யப்படும் அபிஷேக பொருட்கள் இறைவனோட திருமேனி மீது பட்டு வழிந்து கருவறையிலிருந்து கோமுகம் வழியாக தான் வெளியேறும். இங்கு பற்பல கோடி தேவதைகள் குடிக்கொண்டிருப்பதா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. பூமியில ஓடும் கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகளின் பலன்களை விட இந்த கோமுக theertham மகிமை வாய்ந்தது. இந்த புண்ணிய நதிகளே கோமுக தீர்த்தத்தை தெளித்து தூய்மை அடைவதாக சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கோவிலுக்கு செல்லும் போது கோமுக நீரை தெளித்துக் கொள்வதால் நம்மிடம் இருக்கும் தீவினைகள் ஒழிந்து மனம் சுத்தமாகும் என்பது ஐதீகம். விசாகம் நட்சத்திரத்தன்று இந்த புனித தீர்த்தத்தை ஒரு கண்ணாடி பாட்டில்ல எடுத்துட்டு வந்து வீட்டுல பணம் வைக்கும் இடம், வாகனம் மற்றும் குடும்ப நபர்களின் மீது தெளித்து விட வேண்டும். இதனால வளம் பெருகி செல்வ செழிப்பு உண்டாகும். பரணி மகம் நட்சத்திரத்தன்று பிடித்து கொண்டு வரப்படும் கோமுக தீர்த்தத்திற்கு தனி சிறப்பு உண்டு. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அப்படியே இருக்கும். இந்த இரண்டு நட்சத்திரங்கள் அன்று தெளித்துக் கொள்வதால் விபத்துகள் ஏற்படாது, யம பயம் நீங்கும். கோமுக நீரை பிடிச்சிட்டு வந்து பூஜை அறையில எப்போதுமே இருக்கிற மாதிரி வைக்கலாம். முக்கிய நட்சத்திரத்தன்று இதே போல செய்வதால சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. எந்த விதமான கண் திருஷ்டியும் நீங்கும். கெட்ட கனவுகள் வந்து பயமுறுத்தாது. இந்த தீர்த்தத்தை பிரசாதமா அருந்துறதுனால தீராத பிணிகள் தீரும். இதே போல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பல்வேறு பலன்களை பெறலாம். கார்த்திகை நட்சத்திரத்தன்று கோமுக தீர்த்தத்தை தெளித்துக் கொள்வதால் பிரிந்த தம்பதியர் விரைவில் ஒன்று சேர்வாங்க. ரோஹிணி நட்சத்திரத்தன்று தெளித்துக் கொள்வதால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தன்று தெளித்துக் கொள்வதால் ஆரோக்கியம் சீர்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தன்று தெளித்துக் கொள்வதால் திருமண தடை நீங்கும். பூசம் நட்சத்திரத்தன்று தெளித்துக் கொள்வதால் பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும். அஸ்தம் நட்சத்திரத்தன்று தெளித்துக் கொள்வதால் உதவிகள் கிட்டும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை காணாமல் போகும். அரிய பல புண்ணிய பொருட்களில் சில சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அவற்றில் திருத்தலங்களில் தெய்வ கருவறையில் இருந்து வெளியேறக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் கோமுகமும் ஒன்று. இந்த கோமுகத்திலிருந்து வரும் புனித theertham மிகுந்த சக்தி வாய்ந்தது. சகலவிதமான தோஷங்களையும் நீக்கி செல்வ செழிப்புடன் வாழ உதவும் இந்த கோமுக தீர்த்தத்தோட மகிமையை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி வேற நல்ல பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.